தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னதான் நீங்க ஓட்டு சதவீதங்கள் அதிகமாக எடுத்தாலும், மக்கள் உங்கள் மீது வந்து அதீத பற்று வைத்திருந்தாலும், அதை நாங்க நீங்க எங்களுக்கு பணம் கொடுத்தால்தான் பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார்களோ என்னவோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் எழும்புதுங்க. அதாவது இன்றைய தினம் புதிய தலைமுறையில யார் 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 யார்களுக்கு வாக்களிக்க உள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வே ஒன்று எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. சி ஓட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் அதை வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களுடைய இந்த கருத்து கணிப்புகள் அப்படின்னு இருக்குது இல்லையா, இது எல்லா தேர்தல்லையுமே வந்து அப்படியே வந்து பிரதிபலிக்கிறதா, அப்படியே வந்து உண்மையாக நடக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில இடங்கள்ல தவறுகளும் நடந்திருக்குது, பல இடங்கள்ல ஒற்றுமை போயிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதை நமக்குள்ள போக தேவையில்ல. இருந்த பொழுதிலும் வெளியிட்டாங்க அப்படின்னா அது எல்லா கட்சிக்குமான விகிதங்களையும் பதிவு பண்ற மாதிரி அமையணும். அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருந்த இந்த சூழல்ல 8% வாக்கு விழுக்காடை கையிலே வைத்திருக்கிற ஒரு கட்சிங்க. ஆனா அவர்களை வந்து புறந்தள்ளி விட்டு கடந்த முறை கூட்டணி வைத்திருந்த NDA போன்ற அந்த கூட்டணி அமைப்பில் இருந்த அண்ணாமலை போன்ற நபர்களுடைய சதவீதங்களையும் இதுவரைக்கும் தேர்தலையே சந்திக்காத விஜய் போன்ற நபர்களுடைய வாக்கு விழுக்காடுகளையுமே வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த சி ஓட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க. அதிமுக தனித்து நின்னுது அப்படின்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் இடத்திற்கு போய் விடுவார்கள், கிட்டத்தட்ட 10% விழுக்காடு மட்டும் தான் பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு விட்டிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் 18 விழுக்காடுகள் பெற்று திமுகவுக்கு எதிராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ரைட், ஓகே. 8% இதற்கு முன்பு தன்னகத்தை வைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சி எங்க போச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா பதிலே இல்லைங்க. அப்படி என்னதான் விழுக்காடுகளை கூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட்டி பார்த்தோம்னா 64 விழுக்காடு அது தாண்டல, 4 நபர்களையுமே வந்து டோட்டலா கூட்டி பார்த்தா கூட மீதமுள்ள 36 விழுக்காடு எங்க போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ இந்த இடத்துல இன்னுமே வந்து பெரிய பெரிய கட்சிகள் ஏதாவது வெளியே இருக்கிறதா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தீங்கன்னா பாமக போன்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகள்லாம் எடுத்து பார்க்கும்பொழுது ஆளுக்கு 3 3 விழுக்காடுகளை பார்த்தா கூட மீதமுள்ள 30 விழுக்காடு வாக்கு வேற யாருக்கு போட சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை ஏன் வந்து வெளிப்படையா வந்து சொல்வதற்கு இவ்வளவு பெரிய அச்சம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? இவர்கள் எடுத்த இந்த கருத்து கணிப்புல நாம சாலிடா சொல்லலாம், குறைஞ்சது 20% விழுக்காடுகள் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறது இவர்கள் கொடுத்து இருக்கின்ற இந்த ரிப்போர்ட்டை வைத்து பார்க்கும் பொழுதே நமக்கு நன்கு தெரிகிறது. 36 விழுக்காடுல அந்த 16 ஓரம் தள்ளி விட்டு பார்த்தால் கூட அந்த 16மே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல விடுதலை சிறுத்தை கட்சி இல்ல மற்ற மற்ற இதர சில கட்சிகளோட அந்த வாக்குகளாக இருந்தாலும் கூட மீதமுள்ள சாலிடான 20% விழுக்காடு வாக்குகள் அப்படிங்கிறது நாம் தமிழரை மாற்று சக்தியாக மக்கள் நம்புகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு நன்கு புலப்படுது. சோ இப்படிலாம் இருந்துமே வந்து வெளிப்படையாக அதை சொல்ல மறுக்கிறார்கள். இவர்கள் கொடுத்த ரிப்போர்ட் படி திமுக முதலிடத்திலும், தவெக இரண்டாவது இடத்திலும், அதிமுக மூன்றாவது இடத்திலும், அண்ணாமலை நான்காவது இடத்திலும் இருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்களுக்கு 18 to 20 விழுக்காடுகள் அப்படிங்கிறது சாலிடாக இருக்குது அப்படிங்கிறது இவர்கள் பதிவு பண்ணியிருந்தார் அப்படின்னா இரண்டாம் இடத்துல நான் சீமான் அவர்கள் தான் அந்த இடத்துல அவர்கள் பதிவு பண்ணியிருக்கணும். சோ இவர்கள் வந்து திட்டமிட்டு இதுவரைக்கும் அரசியல் இதுவரைக்கும் தேர்தலை சந்திக்காத விஜய் போன்ற நபர்களை அதிமுகவை பின்னக்கத்தில் இரண்டாம் இடத்தில் வைத்த இவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய வாக்கு விழுக்காடுகள் என்ன, அதாவது வந்து அதாவது அவர் 5ஆம் இடத்திலே இருந்தாலும் கூட அவருடைய வாக்கு விழுக்காடுகள் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணி இருக்கணும். ஆனால் இருந்துமே வந்து திட்டமிட்டு வழக்கம் போல ஊடகங்கள் நம்மளை வந்து மடைமாற்றவும் நம்மளை மறைக்கவும் நினைக்கிறார்கள். ஸோ இதை நாம கொண்டு போய் சேர்ப்போமே. இந்த விழுக்காடுகள் எடுத்து பார்க்கும்பொழுது 64 இங்க இருக்க, மீதி 36 எங்க போச்சு அப்படிங்கிற கேள்வி நாம எழுப்ப தொடங்கினோம் அப்படின்னா வாய் மூடி அமைதி காப்பார்கள். யாருக்கிட்ட இருந்துமே இங்க பதில் வராதுங்க. நாம தான் இதை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த 36 விழுக்காடுமே அண்ணன் சீமான் அவர்களை மாற்று அரசியலாக நம்பி வருகின்ற நபர்களாக தான் இருக்கிறார்கள். ஸோ இதை நாம கொண்டு போய் சேர்ப்போம். என்னதான் உதிரி கட்சிகளாக இருக்கின்ற மற்ற கட்சிகளுக்கு அந்த 16 விழுக்காடுகள் போனாலுமே 20% அப்படிங்கிறது சாலிடான சீமான் அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நாம கொண்டு போய் சேர்ப்போம். உறவுகளே, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.